அப்புறம் நமக்கு வழிகாட்டி யாரு? அவர்தான். யார் சொல்றார்? குகாரஞ்ச குணாதீதம், வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாதவையும் அனிர்வச்சனீயம், இதெல்லாம் சொல்ல முடியாது. வெண்மையும் சிவப்புமான லோகிதம் சொல்லுவான், ஸ்வேதம் சொல்லுவான். அதான் உபனிஷத்து வாக்கியங்கள். உபனிஷத்து வாக்கியங்கள்லாம் எல்லாருக்கும் புரியுமா? அது எந்த ஸ்திதி? அது புரியாம இருக்கிறதுக்கு சொல்லாம இருக்கணும். அதுதான் மௌனம் வியாக்கியானேன பிரகடித பரதத்துவம் அப்படின்னார். வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாத அனிர்வச்சனீயம் சொல்லுங்களேன். வெண்மையும் சிவப்பும் ஒளி பொருந்திய சிவசக்தி வடிவமான குருவின் திருவடிகளை நான் எப்போதும் வணங்குகிறேன், ஸ்மரிக்கிறேன். அதான் குரோஹ தியான மூலம். கு அப்படிங்கிற எழுத்து குஹ்யம் சொல்லுவா, ரகசியம் சொல்லுவா, இருட்டு சொல்லுவா, தெரியாது சொல்லுவா, கண்ணுக்கு புறப்படாதது சொல்லுவா. இப்ப இந்த ஸ்கிரீன் இருக்கு, ஸ்கிரீனுக்கு அந்த ஒரு இருட்டு இருக்கு. இந்த ஸ்கிரீனை எடுத்துட்டேன்னா இந்த வெளிச்சம் அங்க போயிடுறது, அங்க என்ன இருக்குன்னு தெரிய போகுது. இந்த அறை இருக்கு, இந்த செவத்துக்கு அப்பால ஏதோ ஒண்ணு இருக்கு, நமக்கு தெரியலைங்கிறதுக்காக அது இல்லைன்னு ஆயிடுமா? அந்த திமிரம், அந்த அஜ்ஞானந்தத்தை யாரு போக்குறா? நம்ம க்ஷேமத்துக்காக குரு போக்குறார். கு என்னும் எழுத்து குணத்தை கடந்த நிலையும், ரூ, இந்த ரூங்கிறது ஒரு வெளிச்சத்தை சொல்லக்கூடிய அக்னி பீஜம்னு பேரு. அந்த உருவை கடந்த நிலையும், குணத்தையும் உருவத்தையும், அதுதான் அந்த மந்த வாக்கியா நாவசியந்தி சொன்னோம். குணத்தையும் ரூபத்தையும் கடந்து நிலையை எவர் அந்த சௌக்கியத்தை அளிப்பாரோ அப்பேற்பட்டவருக்கு குரு அப்படிங்கிறது பெயர். பிரியே சொல்றார். கேட்டா திருப்பி யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? பாரியார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கார், பார்வதி தேவிட்ட. பிரியே, முக்கண் இல்லாத, முக்கண் சொல்லலாம், முகக்கண் சொல்லலாம். இந்த முகக்கண்ணை நம்ம பார்க்கிறோமே, அத்தனையும் மாயா, அத்தனையும் பொய். முகக்கண் இல்லாத சாட்சாது சிவனும் இரண்டு கைகளுடன் கூடிய ஹரியும் நான்கு முகங்கள் இல்லாத பிரம்மாவும். பிரம்மானா நாலு முகம் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையோ, இல்லைங்கிற அவர் இந்த குருவுக்கு அப்பால் இந்த ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா, குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு இவாளுக்கெல்லாம் மேல, இவாளுடைய சக்திக்கு மேல அவருக்கு சக்தி இருக்கு. அப்ப என்னன்னா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படி சொல்லி எவருடைய அனுகிரகத்தால் இந்த ஜீவன் இந்த விசித்திரமான சம்சாரம் அப்படி சொல்ற, அதை விவரிக்கவே முடியாதுங்கிறார். ஆனந்தத்தையும் சொல்றார், துக்கத்தையும் சொல்றார். இது ரெண்டும் அவளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஒண்ணுதான், லீலைன்னு எடுத்துக்கிறான். கடைசியில் என்ன சொல்லணும்? நான் இப்படி உனக்கு ஒரு சோதனையை கொடுத்தேன், இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தேன், அப்போ நீ எப்படி இருக்க? துக்கம் வந்துடுதுன்னு ஒண்ணு போயிடுச்சியா, சந்தோஷம் வந்துடுதுன்னு நான் குதிக்கிறியா? உன்னுடைய மனநிலை சமநிலை எவ்வாறு இருக்கிறது? இருக்க தெரியலையே உனக்கு. நான் அப்போ நான் உன்கிட்ட சரண்டர் ஆயிட்டேன். அந்நதா சரணம் நாஸ்தி துவமேவ சரணம் மமா. குலானாம் குலகோடீனாம் தாரகா தத்ர தக்ஷணாது அதஸ்தம் சத்குரும் யாத்வா திரிகால, நல்லா கவனிக்கணும், திரிகாலம் அபிவாதையேது. மேல போறதுக்கு அவ்வளவு அவ்வளவு ரொம்ப ஒரு சுருங்க சொல்லி நிறைய சொல்லிட்டான். அது திரிகாலம் அபிவாத ஏது எப்படி கொண்டு நிறுத்துறார் பாருங்க. காத்தால பண்ணிட்டேன்னு இல்லை, மூணு வேளையும் குருவை தியானம் பண்ணு. குருவானவர் நம்முடைய குலங்களெல்லாம் உத்தாரம் பண்றவர். கோடி குலாம் உதார. நல்ல குரு கிடைச்சிட்டோன்னா நம்முடைய கோடிக்கணக்கான குலங்கள் வம்சத்துல வந்தவாதான் உதாரணமாகலாம். அதுதான் கஷேத்திரத்துக்கு போறது. ஒரு கஷேத்திரத்துல போய் கஷேத்திர மூர்த்தி எதுக்கு உபாசிச்சு ஒரு வழிபடுறது, ஒரு வஜரம் பண்றதோ, ஒரு சாணம் புண்ணியத்துல நீராடி பண்றது எதுக்குன்னா, அங்க எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் வந்து காத்துட்டு இருக்கானா, நம்ம குலத்தை இவன் உத்தாரணம் பண்ணிட்டு இருக்கான். யாராவது ஒரு நாமாவளிய மனசு உருகி அப்படியே சிந்தனையை பகவான் வச்சா நம்முடைய முன்னோர்கள் உத்தாரணமாறா. குலகோடி குலானாம் குலகோடினாம் தாரக அவளெல்லாம் உத்தாரணம் பண்றது. அதஸ்தம் இது யாருக்கு? சத்குருக்கு தெரியும். அதஸ்தம் யாத்வா சத்குரும் எப்படி உனக்கு பண்ணுவா? திரிகாலம் அபிவாத ஏது. காத்தால சாயங்காலம் மாத்தியானிய காலத்துல எப்பவும் குரு ஸ்மரணை இருந்தா நம்முடைய முன்னோர்கள் ஏதோ அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணி திருப்தி ஆகுதுங்கிறது இல்ல, ஜோசியர் கவனிக்கணும். அப்படியே நம பிராச்சை திசை நமஹா, கிழக்கு நோக்கி வணங்குகிறேன். கிழக்கு இருக்கலாம் உங்களுக்குப்பா சமீச்சி திக்தஸ்தாஸ்தே பிராச்சி, ஒவ்வொரு திசைகளுக்கும் சொல்றா. திசைகளுக்கு தேவதை, அந்த தேவதையா கூட நம்ம முன்னோர்கள் இருக்கலாம்.
என்ன சொல்றார்? நம்முடைய குலத்தை காப்பார். அதெல்லாம் குலகோடி நாம் குருவை நினைத்தால் சில பேர் எனக்கு நல்ல குரு கிடைக்க மாட்டேங்கிறாளே, நான் உபதேசம்லாம் வாங்கிக்கணுமேம்பா. தட்சிணா சில பாட்டிமாரெல்லாம் கிராமத்துல சொல்ற வழக்கம், தட்சிணாமூர்த்தி சன்னியில போய் உட்காந்துக்கோ, குருவை நினைச்சுக்கோ, அவரை நினைச்சுக்கோ, அந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லிடுவாம்பா, அவளுக்கு பழிச்சுக்கோ. அவெல்லாம் கிராமத்துல இருக்கிறவெல்லாம் எங்க போய் குருவை தேடிட்டு போறது? அவாவாடைய விவகாரம் இல்லை. அந்த குருக்கு எப்படி சொல்றார்? கோடி எல்லை வரை, இந்த கோடிங்கிறது இது தெருக்கோடின்னு எடுத்துக்கப்படாது, உன்னுடைய ஜீவித பரியந்தம் நம்மளை அவர் காப்பாத்துறார். ஆகையால் அந்த சத்குருவை அறிந்து திரிகாலம் அபிவாதி ஏது, முக்காலமும் நமஸ்கரிக்க வேண்டும். நான் காத்தால தான் நமஸ்காரம் பண்ணினேனே இருக்கட்டுமே சொல்லக்கூடாது. அதனாலதான் கோவில் எல்லாம் அந்த நாள அஞ்சு காலம் ஆறு காலம் எல்லாம் பூஜை எல்லாம் வச்சிருந்தாங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாம் இன்னும் நாம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. இவன் அப்படிலாம் திண்டாடுவான், கார்த்தால வந்து பூஜைக்கு வர முடியல, அட்லீஸ்ட் உச்சி காலத்துக்கு அது வரட்டும், உச்சி காலத்துக்கு வர முடியலன்னு சாரட்சிக்காக வரட்டும், அதுக்கும் இல்லை இவன் டே அண்ட் நைட் வேலைங்கிறான அந்த அதுக்கும் இல்லாம பள்ளி அறைன்னு சைனோத்சவம் கொண்டு வச்சாங்க. என்ன கிருப பாருங்க, எப்படியோ இவனை உத்தாரணம், அவன் அவ்வளவு அயோக்கியன், எதுக்குமே லாயக்கு இல்லை, இருந்தாலும் நம்ம குழந்தை எப்படி உபுத்ரோ ஜாகிதே குருஷிதவி நகுமாதா, அந்த தாயார் ஸ்தானத்துல குரு, என் பிள்ளை மோசமா, என் பையன் ரொம்ப நல்லவன், அவன் ஏதோ சூழ்நிலைகள் இதா பண்றான், மோசமான தாயார் பிள்ளைன்னு உண்டு, மோசமான தாயார் கிடையாதுன்னு சப்போர்ட் பண்ணுவாங்க. கடைசியில ஸ்ரீநாத சரணத்வந்தம் யஸ்யாம் திசி திசி விராஜிதே தஸ்யா, அந்த திசையில திசி நமஸ்குரியாது பக்தியா பிரதி தினம் பிரியே. என்ன சொல்ற? டெய்லி பண்ணணுங்கிற பக்தியா பிரதி தினம் ஏ பிரியே அப்படின்னு சொல்ற. இதெல்லாம் சொல்லுங்கோன்னு, இந்த பிரபாவத்தை சொல்லுங்கோன்னு சொல்றதுக்கு பார்வதிக்கு பரமேஸ்வரர் சொல்றதாக, பிரியே ஸ்ரீ குருநாதருடைய இரு திருவடிகளும் எந்த திக்கில் பிரகாசிக்கிறதோ, எப்படி ஏதோ ஒரு திக்கில் குரு குருநாதருடைய திருவடி பிரகாசிக்க போறதோ இல்லையோ, குருமார்கள் எங்கேயோ குருமார்கள் ஒரு இடத்துல இருக்க மாட்டா, அவ எங்கேயோ சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பா, இந்த நாலு திக்குள்ளதானே இருப்பா. அந்த திசையை நினைச்சு அதைத்தான் அனுஷ்டானத்துல வச்சா, கிழக்கு திசையை நான் உன்னை வணங்குகிறேன், கிழக்கு திசையிலிருந்து நமக்கு என்னென்ன அனுகிரகம் கிடைக்கிறதோ அதெல்லாம் கிடைக்கட்டும். சார் ஒருத்தர் நமஸ்காரம் பண்ணா ஏதோ அனுகிரகம் பண்றாளோ இல்லையோ, அந்த குருமார்கள் எந்த திசையிலையும் எந்த ரூபத்திலையும் இருப்பா. ஒரு வண்டா கூட இருக்கலாம். எப்படி எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் அத்தனையும் குருமார்.
நாம என்ன நினைச்சிருக்கோம், குருனா ஏதோ அப்படி இப்படிதான் இருந்துட்டு ஒரு அலங்காரங்கள்லாம் பண்ணிட்டு பத்து சிஷ்யாட்டோட அது இல்லை. நல்லதை நினைப்பவர்கள் எல்லாரும் குரு, நல்லதை வழிகாட்டி நடத்தி செல்லவன் எல்லாம் குரு. அந்த வாக்கியத்தை அப்படியே போறார். தஸ்யாம் திசி நமஸ்குரியாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சுவாமி இப்ப எங்க இருக்கார், கேம்ப் போட்டிருக்காரு, திருப்பதியில இருக்காரு, திருப்பதியை பார்த்து அப்படியே அந்த திசையை பார்த்து வணங்கிடும். நீ அப்படி பண்ணினா அந்த அனுகிரக சக்தி நம்மளுக்கு வந்துடும். எப்படி எங்கேயோ இருந்து ஒரு லெட்டர் ஒன்று போஸ்ட் பண்ணி போடுறோம், கொரியர்லையோ போஸ்ட் ஆஃபீஸ்லயோ அனுப்புறோம், கரெக்டா எப்படி வந்து சேர்றது? ஆனா அங்க என்ன சம்ஸ்காரம், நீ கரெக்டா எழுதணும். நீ தப்பான ஒரு அட்ரஸை போட்டு போய் சேரலையேன்னா அது யாரோட தப்பு? அதுதான் எத்தனம் பிரயத்தனம். அந்த கரெக்டா உன்னுடைய கடமையை செய்யறதுக்கு குருவுடைய அனுகிரகம் வேணும். அதனால நமஸ்குரியாது. ஏதோ அவ நமஸ்காரம் பண்ண அந்த கோயிலுக்கு போ, ஏதோ ஜோசியர் சொன்னார் போனேன், இவனுக்கு ஒன்றும் இல்லை நம்பிக்கை இல்லை, அப்படி அந்த கோயிலுக்கு போயிட்டு வாம்பார் அவர். அவர் என்ன சொல்லுவார், அந்த ஜோசியர் சொன்னாரேன்னு போனேன், பலிக்காது. எத்தனை ஜென்மா எத்தனை தரம் போனாலும் பலிக்காது. எப்படி வாழ்க்கையில நடக்கிறத நாங்க சொல்றோம். ஆமாமா இல்ல, இதில் விட இன்னொன்னும் பெரிய ஒரு இதையை கிளப்பி விட்டுட்டா, இந்த ஜோசிகளுக்கும் கோயில் இருக்கிறவாளுக்கும் ஒரு கான்டாக்ட் இருக்கு, அதனால சொல்றான். இவன் பிரச்சனைன்னு வரான், அவருக்கு ஏதோ அங்க போயிட்டு வாடாங்கிற உடனே இந்த அங்க இருக்கிறவாளுக்கும் வாளுக்கும் ஏதோ ஒரு கான்டாக்ட். இதுதான் குருடும் குருடும் குருட்டாட்டம். நல்ல சிநேகமா இருக்கணும். அந்த சிநேகம் இருக்கக்கூடியவன் ஒரு துவேஷ புத்தியாகவும் ஒரு கல்மிஷமாகவும் இருக்கிறாங்க, உங்களை கீழே என்ன எடுத்துருவான்? நீங்க கீழே பதிதன், அப்புறம் என்ன ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித பாவன சீதாராம் பண்ணிட வேண்டியதான். நம்மளை கீழே தள்ளுறதுக்கு வேண்டிய சூழ்நிலைகள் எல்லா இடத்திலையும் எல்லா ரூபமாகவும் இருக்கு. அதுதான் அஜ்ஞானம். அதை எல்லாம் பண்ணி எனக்கு ஒரு நல்ல பாதையை காமிச்சு கொடு, அவருடைய திசையை நோக்கி வணங்கு. எப்படி வணங்க சொல்ற? அடுத்த ஸ்லோகம், சாஷ்டாங்க பிரணிபாதேனா. கோவில வந்து நமஸ்காரம் பண்றதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது, தண்டவதா பண்ணணுங்கிறார். சுவாமி கேட்கல, பிள்ளையார் கேட்கல, நமக்கு க்ஷேமத்துக்காக. சாஷ்டாங்க பிரணிபாதேனா ஒரு நாள் இல்ல, ததோ நித்தியம் ரெகுலரா குரும் பஜேது. ஏதோ குருகீதை இன்னைக்கு வந்திருக்கோம் ஒரு மூணு நாள், அவ திருப்பதி தேவஸ்தானத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கா கேட்கறோம் இல்ல, டெய்லி ஆத்துல ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும். நித்தியம் பஜேது பஜனாது சைரியம் ஆப்னோதி ஸ்வ ஸ்ரூபமயோ பவே. நீயே குருவாயிடுவாங்கிற ஒரு அபியாசத்தை பண்ணி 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 அந்த நல்லதை பண்ணி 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 நல்லதை கேட்டு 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 நல்லதை பார்த்து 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 அதை பண்ணும்போது நீயே என்ன ஆயிடுவையா, சுவாமியே சரணம் ஐயப்பா மூணு தரம் மலைக்கு போயிட்டு வந்தாச்சுன்னா குரு சொல்றானோ இல்லையோ? ஏன்னா இவனுக்கு அந்த அனுஷ்டானம் சொல்லி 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 வேற சிந்தனை இல்லை. யாரை பார்த்தாலும் சரணம் ஐயப்பா உன் சரணத்தை நான் வணங்குறேங்கும் போது அந்த அத்வைத சுரூபத்தை அவர் சொல்றாரு. சாஷ்டாங்க பிரணிபாதேனா ததோ நித்யம் குரும் பஜேது. ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இல்லை, எப்பவும் ஸ்மரணம், எஸ் எஸ் ஸ்மரணம். அது எப்படி நிரந்தரமா நித்தியம் பண்ணினா பஜனாது ஸ்தைரியம் உனக்கு கிடைக்கும். ஆப்னோதி ஸ்வஸ்வரூபமயோ பவேது. அவரே உனக்கு guru, நீயே குருவாய் தன்மயமாயிடுறதுன்னு அர்த்தம். இதுதான் மோட்சம். தன்மயமாறுதல், அதோடு ஒன்றுதல், அதோட லயப்படுதல், அதுதான் மோட்சம். நம்ம மோட்சம்ங்கிறது வேற என்னமோ தப்பா நினைச்சிட்டு இருக்கோம். அப்படியே அந்த தியானம் பண்ணினா அந்த சுவாமி நம்ம உள்ள வந்து இறங்கி விடுறார். இந்த கிராமத்துல அருள் சொல்றதும்பா, மருளாடி சுவாமி வந்து ஆடி அவன் அப்படியே அந்த விரதங்கள்லாம் இருந்து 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 அவன் வாக்கியம் பலிச்சிடும். இதை பண்ண இல்லை சரியா போயிடுமா, ஏதோ பலிச்சிடும். மழை பெய்யுமானா மழை பெஞ்சிரும். அப்படி ஒரு நம்பிக்கை, அப்படி ஒரு இதெல்லாம் நம்பிக்கை தானே. கடவுளுங்கிறது என்ன நம்பிக்கை தானே. அதை அந்த guru எடுத்துட்டு வரா. பஜனாது சைரியமா, அப்படிலாம் நீ பூஜிச்சேயானா, பஜனை பண்ணினாயானா, குருவை தியானம் பண்ணியானா உனக்கு என்ன கிடைக்கும்? பஜனாத்திரியம் ஆப்னோதி, நீயே தன்மயமாயிடுவ, உன்னை எல்லோரும் வணங்குவார்கள். எப்படி? என்னுடைய எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் எப்படி கிடைக்கணும்? என்னுடைய சம்ஸ்காரத்தால கிடைக்கணும். நான் ஒண்ணு சொல்றேன், அது ஒண்ணும் செய்யறது ஒண்ணு இருந்தா இருக்குமா? அப்படியே அந்த சொரூபமாயிடுவ, உன்னை எல்லோரும் மதிப்பார்கள். சமுதாயத்தில் உனக்கு ஒரு கௌரவம் இருக்கும், அப்போ ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தத்தை இன்னொருத்தர் சொல்ல முடியுமா? அதுதான் guru கிருபை. ஸ்வ ஆத்மராம, நான் சந்தோஷமா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன். guru அனுகிரகம் இருந்தா அந்த சந்தோஷம் வருது. தோர்பியாம் கேளுங்க, அடுத்த நிகழ்ச்சி வந்துட்டாளாவா? தோர்பியாம் பக்தியாம் ச ஜானுபியாம் உரசா சிரசா துர்ஷா. எப்படி ஸ்திரீகளுக்குன்னா எப்படி நமஸ்காரம் பண்ணணும், புருஷால்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்றார். தோர்பியாம், நம்ம காதுகள்லாம் பூமியில படணும். எப்படி? தோள்கள், பாதங்கள், சும்மா அந்த ஹலோ அப்படின்லாம் போயிடக்கூடாது. சன்னதிக்கு வந்துட்டு இப்படி இப்படிலாம் அடிச்சுக்கிறோமே அப்படிலாம் கிடையாது. அது எங்கேயோ வந்துடுத்து அப்படி. அவரும் சரி பரவாயில்ல, இந்த மட்டுமாவது என்ன தியானம் பண்றானேன்னு அவரும் சந்தோஷப்படுறார். தோள்கள், பாதங்கள், ஜானுபியாம் முழங்கால்கள், மார்பு, தலை, கண், அதோட நிறுத்தப்படாதா? நான் நமஸ்காரம் பண்றதை எல்லாம் பார்க்கறதெல்லாம் பார்க்கப்படாதான். மனசு, மனசு எங்க இருக்கணும்? அங்க இருக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு அதிதி சம்ஸ்காரம் பண்றேன், எல்லாரும் பாக்குறாளா, வீடியோ எல்லாம் சொல்லக்கூடாது.
மனசு, மனசையும் சுவாமிக்கு அர்ப்பணம் பண்றார். நான் சொல்லல, இருக்கிற விஷயத்தை இந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிறத சொல்றேன். மனசா வாச்சா ச இதி பிரணாமோ அஷ்டாங்கம் உச்சதே. இந்த எட்டு விதமான அங்கமும் டோட்டலா சரண்டரானும். தஸ்மை திசே சததம் அஞ்சலி ரேஷ நித்யம் பிரக்ஷிப்யதாம் புகலிதைஹி மதுரைஹி பிரசூனைஹி. எல்லாத்தையும் இனிமையா இருக்கணும். குரு எங்க வந்து அனுகிரகம் பண்ணுவார்னா, சண்டு உழன் விழுந்துட்டு ஒரு இதா இருந்தா அங்க குரு வரமாட்டார். எல்லாத்தையும் பிரியம் பாவுகானான்னு வேதம் சொல்றது. அந்த பிரியம் கூடிய அவரே பிரிய பிரியம் தானே தன்னுடைய பத்திரிகையே சொல்றார். அந்த பிரியம், அந்த அன்பு, அந்த நேசம் இருந்ததுன்னா குரு கிருபை நமக்கு கிடைக்காம வேறு யாருக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த திருப்பதி தேவஸ்தானம் சமய பிரச்சார அவாளுக்கும் இந்த இடங்கள்லாம் கொடுத்து பண்ணின இந்த ஆஸ்திக சமாஜம் அவாளுக்கும் என்னுடைய கிருதகையை தெரிவிச்சுட்டு, நான் அடியேன் என்ன தெரிஞ்சுட்டேனோ அதை உங்களோடு சேர்ந்து இது ஒரு உபன்யாசம் சொல்ற கலந்துரையாடல். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இது வேதாந்தம் தான், இப்படி சொல்லிட்டே இருப்போம். என்னைக்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு அது ஒரு அந்த ஒரு விதை போய் க்ஷேமத்தை கொடுக்குங்கிறதுல குருநாதாள் நம்முடைய சொன்ன தோஷங்கள் ஏதாவது இருந்தா எல்லாம் என்ன சேர்ந்தது, அதுல இந்த பெருமை எல்லாம் உங்களுக்கு உணரும்படி ஒரு மூணு நாள் இந்த பாக்கியம் இருந்ததுன்னா அது குருநாதை சேர்ந்ததுன்னு சொல்லி இந்த அளவுல இந்த குரு கீதைய ஸ்காந்தத்தில் சொல்லப்பட்ட குரு கீதை இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எல்லாம் எல்லா இடத்துலையும் புஸ்தகங்கள்லாம் கிடைக்கிறது. ஒவ்வொரு ஸ்லோகமும் சொல்றேன்னா ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஸ்லோகம் வாழ்க்கையில தெரிஞ்சுட்டா நீங்களும் அனுபவிக்கலாம். இந்த அனுபவிச்ச பிரபாவத்தை அடுத்தவாளுக்கும் ஷேர் பண்ணி கூடி இருந்து குளிரலாம்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு கிருதகையை தெரிவிச்சுட்டு இந்த உபன்யாசத்தை இதோட முடிச்சுக்கிறேன். ஹர நம பார்வதி பதையே. ஜெய் சத்குரு சுவாமினா ரமாரமண கோவிந்தா கோவிந்தா.